அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்முடைய நர்சரி கார்டனில் ஜெர்பரா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஃப்ளவரிங் பிளான்ட் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு ரொம்பவே சூரியகாந்தி போல் தோற்றம் அளிக்கக்கூடிய ஒரு ஃப்ளவரிங் பிளான்ட் தான். நம்ம யூஸ்வலாக சூரியகாந்தி அப்படின்னாலே ஒரே கலரில் தான் நம்ம பார்க்க முடியும். ஆனால் இந்த பிளான்ட் வந்து நமக்கு விதவிதமான கலர்ஸில் இருக்குது. இது வந்து டெக்கரேஷனுக்கு அதிகமாக பயன்படுத்துவாங்க. இது வந்து ஃபுல் சன்லைட்டில் நம்மளால் வளர்க்க முடியும். இது ஒரு பல்ப் வெரைட்டிஸ் தான். இதில் என்னென்ன கலர்ஸ் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு 5 கலர் கிடைக்கும். Orange, baby pink, red, white, yellow. இந்த எல்லா கலரும் சேர்ந்து உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் நாங்கள் 300 ருபீஸில் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ண போகிறோம். குவாலிட்டியான பிளான்ட்டாக இருக்கும். உங்களுக்கு ஏதாவது இந்த ஆஃபர்ஸ் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நல்ல தரமான செடிகளாக இருக்கும். இப்போதைக்கு நம்ம நர்ஸில் இப்போ ஸ்டாக் இருக்குது. வேணுன்றவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நாங்கள் எங்களுடைய காண்டாக்ட் வந்து எப்படி பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணால் போதுமானது. எஸ்டி அண்ட் ப்ரொஃபஷனல் கொரியரில் உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் இருக்குது. நீங்கள் தனியாக வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு பிளான்ட்டுடைய ப்ரைஸ் உங்களுக்கு 60 ருபீஸ்லேருந்து 80 ருபீஸ் வரும். அது மட்டும் இல்லாமல் ஷிப்பிங் தனியாக இருக்கும். ஸோ நாங்கள் காம்போவாக தரது அப்படின்னால உங்களுக்கு கொஞ்சம் அமௌண்ட் வந்து சேவ் ஆகும். ஸோ அதனால் உங்களுக்கு இந்த ஆஃபர் வேணும் அப்படின்னா நீங்கள் பயன்படுத்திக்கலாம். எல்லா செடிகளுமே ரொம்ப தரமாக குவாலிட்டியாக இருக்குங்க. ஸோ அதுக்கு எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் இருக்கும். அதுக்கு நான் கேரண்டியாக சொல்ல முடியும். வேணும் அப்படின்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ இந்த மாதிரியான ஆஃபர்ஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள்.